நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்துலயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படிவா ஆஹ் எவ்வளவு வலி கல மாட்டேங்கிறாங்களே இனிமேல் ஏதாவது இடம் குடக்கா பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடு போட்டிய வச்சு தோலை வெள்ளையாக்கிருவ

நீ கெடுக்கிறது பத்தாதுன்னு ஊர் பிள்ளைகளை கெடுக்கிறதுக்கு இவ வேறையா இவ ஒண்ணு என்ன மாதிரி இல்ல எங்க ஆத்த மாதிரி காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளாரே பேசிக்குவா அது ஏற்கனவே சொல்லிருக்கேன் இவளுக்கு தான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு ஏம்புள்ள போய் சொல்ற எப்ப நீ சொன்ன தவசி இவ பேச நம்பாதீங்கடா இவ தொல்ல தாங்க முடியாம போய்ட்டா அந்த வாத்தியார போய் சேர்ந்துட்டாரு இவக்கு சாவகாசம் நமக்கு ஆவாது ஆ ஆ ஏற்கனவே ரெண்டு மூணு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு பஞ்சாயத்து போர்டு ஆபீஸ்க்கு அங்க வாக்கலாம் எங்க வந்து வாக்குறதே

இந்த மாதிரி சும்மா என்ன தொந்தர பண்ணாத ஏற்கனவே இருளாய் எனக்கு தான் அந்த வேலைய கவுண்டர் குடுக்க சொன்னால சொல்லி தொந்தர பண்றா நீ வேற தொந்தர பண்ற இருக்கு ஒரு வேளை ஆருக்கு போட் குடுப்பேன் வேற யோ ஊருக்கே பெரிய மஞ்சள் கவுண்டர் அவர் வீட்ல கொத்தனார் வேலைக்கு இருந்து நீ 8 8 64 ன்னு சரியா செல் போட்டு சொல்லி கவுண்டர் கை காமிச்சிட்டா நீ பிரசிடென்ட் ஆயிட்ட இல்ல கா ஏதோ अर्जेंट யோ கவுண்டர் என் தங்கச்சிக்கு வீட்லயே வேலை வாங்கி கொடுத்து போடாரு ஏதோ பெண்ணே மேகா உண்ட ஒரு ஆர்ட் செல் போட் போச்சனார் அக்கா சும்மா ரெடி சோள கஞ்சி குடிச்சா பசங்களுக்கு பாடம் நல்லா சொல்லி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி போட்டு அவங்க ஆத்தா கிட்ட சொல்லி தினம் தினம் அரிசி சோறுக்கே ஏற்பாடு பண்ணிட்டாரு

எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அதை விடு தம்பி இப்ப தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தா நீ நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அத வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அத நான் செய்யறேன் பட்டுமா தம்பி என்னங்க அப்படி யோசனை பண்றீங்க தான் படிக்க வச்சவனை விட்டுட்டு யாரோ ஒரு பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்கானு நொண்ட போய் வந்திருக்கிறான் அந்த தம்பிக்கு ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல்லுங்கண்ணா ஒன்றும் இல்லை சுந்தரு பூராந்த தோட்டத்து வேலு நம்ம தோட்டத்துக்கு காவல் காக்க வந்துருக்கேன்னு பார்க்குறோம் ஐயா காவலுக்கு மட்டும் இல்லைங்க கடைசி வரையில உங்க கூட வருனா தயாராக இருக்கேன் அப்போ என்ன மச்சா அவன் நம்ம பையன் மாதிரி உடனே ஒரு வேலையை போட்டு கொடுத்து போடுவான் படிச்சக்காரன் நீ அவசரப்படுற இவன் படிச்சவன் இவனுக்கு வாத்தியார் வேலை கொடுக்காம குமாஸ்தா வேலை கொடுத்து கேவலப்படுத்தி போட்டா அந்த சின்ன கவுண்ட் தம்பி உனக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் ஆனா அத நீ ஒத்துக்கு வேணும் தான் ஐயா நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்யறேன் தம்பிதான் என்ன வேலை கொடுத்தாலும் செய்யறேன்னு சொல்லுது இல்ல உங்க மனசுல உள்ளத வெளிப்படியா சொல்லிட வேண்டியது தானே தம்பி நான் உனக்கு வேலை தர போறது இல்ல நீ வேலை செய்ய போறது சின்ன கவுண்டம் கிட்டதான் என்னங்க சொல்றீங்க சுந்தூரி நான் எதுக்கு சொல்றேன்னு உனக்குமா புரியல தம்பி நீ வேலைய நவுசி செய் விஸ்வாசத்தை எங்கட்டு காட் ஹம் சரிங்கய்யா சுந்தூரி உம் வாங்கிக்கடா உம் சம்மதம் சொன்னதுக்கே சம்பளம் கொடுத்துட்டாரேன்னு பாக்குறியா அதுதான் சக்கரை கவுண்டர் என்னங்க உம் நீ போயிட்டு வைப்பா வரையா தம்பி முதலங்க <laughs> <imitation> யா ஐயா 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 பிரியா குடுச்சிய பாம்பு கடிச்சு போட்டுக்காட்டுல பாம்பு கடிச்சு போட்டு அத்தா எப்படி அத்தா இருக்கு எனக்கு பொண்ணு ஆகல என்னையே த காப்பாத்தி போட்டா யாருன்னு பாக்குறியா எல்லாம் அந்த சிரிக்கு தெய்வான தாய்யா தெய்வான

பாசத்துக்கு கட்டுப்படுவோமே தவிர பணத்துக்கு கட்டுப்பட்டு பழக்கமே இல்லையா அல் நிமந்து நடதாதாயா, எங்கே கோன்றுக்கு பெருமே?